Hi friends, welcome to Aakkan Network. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு முக்கியமான கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்க்க போகிறோம். என்ன கொஸ்டின்னா, எந்த வெப்பநிலையில் டிகிரி சென்டிகிரேட்டும் டிகிரி ஃபேரன்ஹீட்டும் சமமாக அமையும்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டின் நம்ம எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஒரே ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணணும். என்ன ஃபார்முலான்னு பார்த்தீங்கன்னா, C by 100 equal to F minus 32 divide by 180. இப்போ இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி தான் நம்ம இந்த கொஸ்டினை சால்வ் பண்ண போகிறோம். இந்த ஃபார்முலா பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம அப்லோட் பண்ண வீடியோவில், அதாவது டெம்பரேச்சருக்கான யூனிட் கன்வர்ஷன் சொல்லிட்டு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவில் இந்த ஃபார்முலாக்கான கிளியரான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஓகே, இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் போயிட்டு நீங்கள் பார்க்கலாம். ஓகே, இப்போ இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி எப்படி இந்த கொஸ்டின் சால்வ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்க, டிகிரி சென்டிகிரேட்டும் டிகிரி ஃபேரன்ஹீட்டும் சமம்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கான கீவேர்ட். ஸோ இதுல தான் நம்ம கொஸ்டினை மூவ் பண்ண போகிறோம். ஓகேவா? இப்போ இந்த ஃபார்முலாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வேல்யூ தனித்தனியாக இருக்குது. அதாவது டிகிரி சென்டிகிரேட்னு தனியாக இருக்குது, டிகிரி ஃபேரன்ஹீட்னு தனியாக இருக்குது. சரிங்களா? நம்ம கொஸ்டின்ல என்ன ரெண்டுமே சமம்னு கொடுத்துட்டாங்க. ஃபார்முலால ரெண்டுமே தனித்தனி வேல்யூஸாக இருக்குது. ஸோ என்ன பண்ண போறோம்னா, ஃபார்முலாவிலையுமே நம்ம ரெண்டுத்தையும் சமப்படுத்திக்க போகிறோம். ஒன்று ஃபார்முலாவில் ஃபுல்லாக டிகிரி சென்டிகிரேட்டாக மாற்றிடும், இல்லைன்னா டிகிரி ஃபேரன்ஹீட்டாக ஃபுல்லாக மாற்றிடும். சரிங்களா? இப்போ நம்ம டிகிரி சென்டிகிரேட்டாகவே எடுத்துப்போம். டோட்டலாக என்னன்னா ரொம்பவே சிம்பிள், எஃப் இருக்க வேண்டிய இடத்துல சின்னு நம்ம மாற்றிக்கணும், அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ இந்த ஃபார்முலாவை ரீஅரேஞ்ச் பண்ண என்ன கிடைக்கும், C by 100 equal to C minus 32 divide by 180. ஓகேவா? ஸோ இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் முக்கியமான இடமே இதுதான். அதாவது எஃப்ன்ற இடத்துல சின்னு மாற்றிக்கிறேன். சரிங்களா? சி தான் மாற்றணும் அவசியம் கிடையாது. டோட்டலாக எஃப்னு மாற்றிக்கிட்டாலுமே ஈக்குவல் தான், ஏன்னா சமமான ஆன்சர் தான் கிடைக்க போகுது. ஸோ எது பண்ணாலுமே கரெக்ட் தான். ஓகே, இப்போ நம்ம இதை மட்டுமே சிம்பிளிஃபை பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சாலே டேரெக்டாக போதுமானது. ஓகே, இதை சிம்பிளிஃபை பண்ணுவோம். இப்போ என்ன பண்ணுவோம்னா, முதல்ல இந்த 180 இந்த பக்கம் கொண்டு வரும். ஓகேவா? இப்போ C into 180 divided by 100 equal to C minus 32ன்னு கிடைக்குது. ஓகேவா? இப்போ என்ன பண்ண போறோம்னா 20 இதை கேன்சல் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா இதில் 9 டைம்ஸ் கிடைக்கும், இதில் 5 டைம்ஸ் கிடைக்கும். ஸோ ஃபைனலாக அந்த பக்கம் என்ன கிடைக்குது, 9C divided by 5 equal to C minus 32ன்னு கிடைக்குது. ஓகே, இப்போ என்ன பண்ண போறோம்னா இந்த 5ஐ இந்த பக்கம் கொண்டு போவோம். அப்படி கொண்டு போகும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்குமே காமனாக அமையும். அதாவது 9C equal to 5 into C minus 32 அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுத்துக்குமே காமனாக மல்டிப்ளைல அமையும். ஸோ ரெண்டுமே தனித்தனியாக மல்டிப்ளை பண்ணணும். ஓகே, இப்போ 9C is equal to முதல்ல இது கூட மல்டிப்ளை பண்ணால் 5Cன்னு கிடைக்கும், மைனஸ் அடுத்தது இது கூட மல்டிப்ளை பண்ணும். சரிங்களா? அப்போ 5 into 32 பார்த்தீங்கன்னா 116 கிடைக்கும். ஓகே, இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நமக்கு சியோட வேல்யூ தான் தேவை. ஸோ சியோட வேல்யூ மட்டும் ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு மீதியெல்லாம் ஒரு பக்கம் கொண்டு வந்துடும். அப்போது இந்த 5c இந்த பக்கம் கொண்டு வந்தால் என்ன வரும்? -5cயாக மாறும். So 9c minus 5c equal to -116 கிடைக்குது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா 9c minus 5c value என்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா 4cன்னு கிடைக்கும். 4c equal to -160. நமக்கு தேவை சியோட வேல்யூ தான். அப்போது c is equal to -160 divided by 4. ஓகேவா? ஸோ இதை ஃபைனலாக கேன்சல் பண்ண என்ன கிடைக்கும்? C is equal to -40 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இது ஃபைனல் ஆன்சர். ஓகேங்களா? ரொம்பவே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த வெப்பநிலையில் டிகிரி சென்டிகிரேட்டும் டிகிரி ஃபேரன்ஹீட்டும் சமமாக அமையும்னு கொஸ்டின் கேட்டாங்கன்னா -40 அப்படின்னு சொல்லணும். ஏன்னா வேற எந்த டெம்பரேச்சர்லையும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வேல்யூ சமமாகவே அமையாது, கண்டிப்பாக வேற வேற வேல்யூவாக தான் அமையும். ஆனால் இந்த -40ன்ற வேல்யூவில் மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சமமாக தான் அமையும். அதாவது கொஸ்டின் இப்படி கேட்குறாங்கன்னு வச்சுப்போம், -40 degree centigrade equal to dash degree Fahrenheit கேட்டாங்கன்னா என்னன்னா அதுக்குமே ஆன்சர் இதுதான், -40 டிகிரி ஃபேரன்ஹீட் தான் ஆன்சர் பண்ணணும். சரிங்களா? ஸோ ரெண்டுத்தையுமே மாற்றி மாற்றி எப்படி கேட்டாலுமே -40ன்ற வேல்யூவில் ரெண்டுமே சமமாக தான் அமையும் அப்படின்றது ஒரு முக்கியமான கொஸ்டின். ஓகேவா? ஸோ இந்த வேல்யூவை மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா தனியாகவே இதை மட்டும் தான் கொஸ்டின் கொடுப்பாங்க, எந்த நம்பரும் கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? அதாவது எந்த வெப்பநிலையில் டிகிரி சென்டிகிரேட்டும் டிகிரி ஃபேரன்ஹீட்டும் சமமாக அமையுன்றதை மட்டும் தான் கொஸ்டினாக கொடுப்பாங்க. ஸோ எந்த நம்பர்ஸும் கொடுக்க மாட்டாங்க, நாமளே தான் இதுக்கு ஓனாக ஆன்சர் பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமம்னு கொடுத்ததால ஃபார்முலால ஒரே ஒரு சின்ன சேஞ்ச் மட்டும் தான் பண்ணணும். அதாவது எஃப் இருக்கின்ற இடத்துல சின்னு மட்டும் தான் மாற்றணும். ரிமைனிங் ஃபுல்லாகவே நார்மலான சிம்பிளிஃபிகேஷன் தான். சரிங்களா? சிம்பிளிஃபை பண்ணி ஃபைனலாக கிடைக்கிற ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா -40 கிடைக்குது. இது அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான கொஸ்டின், மைண்டில் வச்சுக்கோங்க. சரி, ஓகே, இதோட நம்ம இந்த வீடியோ கன்க்ளூட் பண்ணிப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷன் தொடர்ந்து உங்களுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். All the best and thank you.